வணக்கம். நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனை கொல்ல முயற்சித்ததாக வாத பிரதிவாதங்களோடு பல செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. அதே நேரத்தில் புனர்வாழ்வு பெற்ற முன்னாள் புலிகள் இயக்க உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்டதாகவும் அந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது தொடர்பாக அந்த முன்னாள் புலி உறுப்பினர்கள் பலர் என்னை தொடர்பு கொண்டு தங்களை இதிலிருந்து பாதுகாக்குமாறு, தங்களை ஒரு சுதந்திரமாக அல்லது சந்தோஷமாக வாழ முடியாத நிலைமையை உருவாக்கி கொண்டு வருகின்றார்கள். அதிலிருந்து தங்களை பாதுகாக்குமாறு, தங்களுக்கு உதவுமாறு, தங்களுக்கு வழிகாட்டுமாறு கேட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுடைய அந்த கருத்துக்களை நான் உள்வாங்கிக் கொண்டு இது தொடர்பாக பிரதமர் அவர்களோடும் ஜனாதிபதி அவர்களோடும் இது தொடர்பாக நான் கலந்துரையாட இருக்கின்றேன். உப்பு திண்டவன் தண்ணி குடிப்பான் என்பது போல இந்த செய்தி உண்மையா அல்லது பொய்யானதா என்பது விசாரணைகளுக்கூடாக வெளிவரும். அந்த வகையில் நீங்கள் முன்னாள் போராளிகள் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. இந்த புதிய அரசை பொறுத்த வகையில் அந்த அரசு சரியான நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையில் அவ்வாறான ஒரு உத்தரவாதத்தையும் அரசு சார்பாக நான் தராவிட்டாலும் அரசு மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை ஜனாதிபதி அவர்கள் மீது, பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீது, எனக்கு அவர்களோடு இருக்கக்கூடிய உறவுகள் தொடர்புகள் காரணமாக நீங்கள் எவ்விதமான அச்சமும் கொள்ள தேவையில்லை. உங்களுக்காக நான் நிச்சயம் குரல் கொடுப்பேன். உங்களுடைய நியாயங்களை நான் நிச்சயம் பாதுகாப்பேன் என்றும் உங்களுக்கான ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தையும் நிச்சயம் நான் உங்களுக்கு பெற்றுத் தருவேன் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.